அடுத்ததாக நம் ரோஜா முத்தையா ஐயாவின் ரோஜா இவர், கோட்டையூர் கீழசிவல்பட்டி நாகராஜன் அவர்களின் ராணி இவர், தந்தை வழி நின்று தமிழுக்கு தொண்டாற்றும் தமிழ் மகள் இவர். ஆம், தந்தை செய்த அருந்தவத்தால் தாய் செய்த பெரும் தவத்தால் அறம் செய்ய பிறந்தவரே, வினை வலிமை மிக்கவரே, மாதந்தோறும் எங்கள் எல்லோர் இல்லத்திலும் திருமகளாய் வருகை தரும் நகரத்தார் திருமகள் பத்திரிகையின் ஆசிரியரே திருமதி ரோஜா வள்ளிக்கண்ணு ஆட்சி அவர்களே வருக, உரை தருக. ஆட்சி அவர்களுக்கு வள்ளிக்கண்ணு மாணிக்கம் ஆட்சி அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அழகான இந்த மாலை பொழுதில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். த்ரோட்டு கொஞ்சம் கரகரன்னு தான் இருக்கு. ஒரு அழகான விழா, அருமையான விழா, அற்புதமான விழா. ஒரு எழுத்தாளரை பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு சிறந்த விழாவை ஏற்படுத்தி ஏற்படுத்த வேண்டும் என்ற முனைப்பில் இந்த நகரத்தார் சங்கத்தின், மதுரை நகரத்தார் சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் நகரத்த மதுரை வாழ் நகரத்தார்களுக்கும், குறிப்பாக நகரத்தார் சங்க தலைவர் திரு வைரவன் அவர்களுக்கும், எம்சிஎன் மாணிக்கமன்னன் அவர்களுக்கும், அளவாக்கோட்டை சீனிவாசனன் அவர்களுக்கும் ஒரு மிகச்சிறந்த பாராட்டு. ஒரு சினிமாவை பாராட்டக்கூடிய சமூகம், ஒரு சினிமாவை கொண்டாடக்கூடிய சமூகம், ஒரு கவிஞரை பாராட்டக்கூடிய சமூகம், ஒரு விளையாட்டு வீரரை அங்கீகரிக்கக்கூடிய சமூகம் ஏன் ஒரு எழுத்தாளரை கௌரவப்படுத்த தவறுகிறது என்ற ஒரு மிகப்பெரிய ஏக்க ஏக்கத்தை கலைத்தது, முதல் முதலாக கலைத்தது கோயம்புத்தூர் நகரத்தார் சங்கம். அங்கு ஒரு மிகப்பெரிய விழாவை ஏற்படுத்தி சிறப்பாக ஒரு ஒரு மா ஒரு மாதத்திற்கு முன்பாக மிகச்சிறப்பாக ஒரு விழாவை நடத்தியது.
திரு வேலாயுதம் அவர் ஐயா அவர்களின் முயற்சியாலும் செல்லகணபதி அண்ணன் அவர்களின் முயற்சியாலும் இந்த விழா மிகச்சிறப்பாக நடந்தது. அந்த கோயம்புத்தூர் நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு சுந்தரேசன் அவர்கள் அந்த விழா மேடைக்கு வரும்போது அவருக்கு ரொம்ப பதபதப்பாக தான் இருந்திருக்கு. கூட்டம் வருமா, ஒரு புத்தகத்தின் அறிமுக விழா, இதுக்கு கூட்டம் வருமா, ஒருத்தரை பாராட்டுற விழா, நம்ம சங்கத்தில் சகஜமாக நடக்கக்கூடிய ஒரு விழாக்களுக்கு கூட்டம் வரும், ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய விழாவிற்கு கூட்டம் வருமா, எப்படி நடத்தப் போகிறோம் என்ற ஒரு கலக்கத்துடன் தான் வந்து அமர்ந்தார்கள். ஆனால் அவர்கள் அங்கிருந்து கீழே இறங்கி செல்லும் போது மிகப்பெரிய மகிழ்ச்சியுடன் மனநிறைவுடன் சென்றார்கள். காரணம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய கூட்டம், ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் கூட்டம் அங்கே இங்கே அசையவே இல்லை. நாங்களே பார்த்துக்கிட்டே இருக்கோம், சாப்பிட்ற நேர நேரம் கூட கடந்தாச்சு, கூட்டம் அசையவே இல்லை, கூட்டம்லாம் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு அற்புதமான விழாவை நடத்தினார்கள். ஆனால் இது அன்றே இது அன்னைக்கே பேசினாங்க, இந்த விழா மதுரையில் தான் நடக்கணும்னு. காரணம் என்னன்னா, மதுரையில் நடக்கக்கூடிய அத்தனை விழாக்களும் வெற்றி விழாவாக கொண்டாடப்படும். காரணம், இந்த மதுரையில் வாழும் மக்கள் மக்களுக்கு முன்னால் இந்த மீனாட்சி மீனாட்சி அம்மனுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த நகரத்தார் சங்கத்தில் நடக்கக்கூடிய விழாக்கள் அத்தனையும் வெற்றி விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதுதான் உண்மை. அதற்கு இந்த மக்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகளும் பாராட்டுக்களும். இந்த விழா அறிமுக, இது வந்து புத்தக அறிமுக விழான்னு சொன்னாங்க. இது அறிமுக விழா வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே அறிமுக விழா முதல் முதலாக மதுரையில் தான் நடந்தது. அடுத்த விழா தான் கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. முதல் விழா மதுரையில் வைர விழா தலைவர் திரு அளவாக்கோட்டை சீனிவாசன் அவர்கள் மிகச்சிறப்பாக அந்த விழாவை நடத்தினார்கள். மரியாதைக்குரிய உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு ஏ ஆர் எல் ஐயா அவர்கள் தலைமையில் இந்த விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அப்பொழுது இந்த புத்தகம் அறிமுகம் செய்யப்பட்டது திரு இன்பா திருமதி இன்பா சுப்பிரமணியன் அவர்களால். அதனால முதல் முதலாகவே இது அறிமுக விழா. இன்னைக்கு வந்து இத்தனை பேரும் படிச்சு, இத்தனை பேரும் ரசிச்சு, இத்தனை பேரையும் ரசிச்சு படிக்க வைக்கக்கூடிய ஒரு பாராட்டு விழாவாக இது கருதப்பட வேண்டும். அடுத்ததா இன்பா சுப்பிரமணியன் அவ்வளோ அருமையாக எழுதியிருக்காங்க இந்த புஸ்தகத்தை. அதாவது சினிமா வந்து காட்சி மொழி என்றால் கதை, கவிதை, நாவல் எல்லாம் உணர்வு உணர்வு மொழி, உணரும் மொழி. ஒரு அழகான வாழ்வியலை வந்து அற்புதமாக சிந்தாமல் சிதறாமல் அழகூட்டி தந்திருக்கிறார் இன்பா சுப்பிரமணியன். அவருக்கு அரங்கம் நிறைய நிரம்பிய கரகோஷத்துடன் கூடிய ஒரு பாராட்டை தர வேண்டும்.
ஒரு நான் இந்த புஸ்தகத்தை வந்து படித்தது வந்து வைர விழா தலைவர் அந்த புஸ்தகத்தை வைர விழாவின் போது ஏதோ ஒரு ரிடக்ஷன் ரேட்டில் கொடுத்தாங்க, ஐநூறுரூவா புஸ்தகம். நான் பத்து புஸ்தகம் வாங்கினேன். ஒரு புஸ்தகம் எனக்கு ஏஆர்எல் அவர்கள் வந்து எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தது. இந்த பத்து புஸ்தகத்தையும் நான் என் நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒன்று ஒன்று கொடுத்தேன். பதினோராவது புஸ்தகம் எனக்கு ஏஆர்எல் கொடுத்தது. அதில் நான் படிச்சுட்டு எல்லாத்துலேயும் மார்க் பண்ணியிருப்பேன். எனக்கு பிடிச்சதை ரசித்ததை மார்க் பண்ணியிருப்பேன். ஆனால் மார்க் பண்ணாத பக்கங்கள் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இந்த புஸ்தகம். படிச்சுட்டு நான் என் டேபிளில் எப்போதுமே வச்சுருப்பேன் அதை. வேலாயுதம் ஐயா வந்தாங்க, அந்த புஸ்தகத்தை சும்மா கேட்டேன். எனக்கு எப்போதுமே வேலாயுதம் ஐயா புஸ்தகங்களை அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னை அப்படியே பயங்கரமாக படிக்க தூண்டுறது வந்து வேலாயுதம் ஐயா. எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, உன்னைய ஃபிட்டாக வச்சுருக்காங்க, எப்போ பார்த்தாலும் உனக்கு எல்லா புஸ்தகம் சுறுசுறுப்பாக வச்சுருக்காங்க, எப்போ பார்த்தாலும் புஸ்தகம் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, படிச்சுக்கிட்டே இருக்கேன், உனக்கு நேரமே இல்லைன்னு. அந்த அளவுக்கு என்னைய படிக்க தூண்டியவர் வேலாயுதம் ஐயா. அவருக்கு ஒரு புத்தகத்தை தர வேண்டும்ல, அதனால இந்த புத்தகத்தை கொடுத்தேன். அப்பதான் அவர் படித்தார். பத்து பதினோரு புஸ்தகம், பத்து புஸ்தகத்தை கொடுத்தேன். எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் இன்னும் படிக்கலைன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு புத்தகம் வேலை செய்தது. பதினோராவது புத்தகம் வேலை செய்தது. ஒரு மனிதருக்கு சிந்தனையை தூண்டியது, ஏக்கத்தை ஏற்படுத்தியது, தூங்க தூங்க விடாமல் துரத்தியது. இந்த எழுத்திற்கு எழுத்து பாராட்டப்பட வேண்டும், இந்த எழுத்தாளர் கொண்டாடப்பட வேண்டும் என்று ஒரே முனைப்புடன் பாடுபட்டதன் விளைவு இத்தனை விழாக்கள் இந்த புத்தகத்திற்கு. அதற்கு ஒரு மிகப்பெரிய சிறந்தாழ்ந்த நன்றி வேலாயுதம் ஐயா அவர்களுக்கு. வேலாயுதம் ஐயாவை தவிர வேற யாராலையும் இதை இவ்வளவு தூரம் வெளியில கொண்டு வந்திருக்க முடியாது. அவ்வளோ ஒரு அற்புதமான புத்தகம். ஒரு நான் வந்து இந்த புத்தகத்தை வாங்கிட்டு போய் ரெண்டே நாளில் படித்தேன். ரெண்டு நாள் தான். இது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியாது. காரணம் என்னன்னா, அந்த கதைகளுக்குள் இருக்கக்கூடிய மனிதர்களும் மண்ணும் எனக்கு சொந்தமானது. நான் பிறந்த ஊர் அந்த கோட்டையூர். அந்த கோட்டையூரில் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதர்கள் இந்த க கதையின் கதாபாத்திரங்கள். அதனால்தான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது.
எங்கள் வீடு இந்த கடைசி இந்த சம்பவம் நடந்த நடத்தப்பட்ட நட அந்த கதாநாயகி நாயகி நாயகன்லாம் இருந்த வீடு வந்து இந்த கடைசி. நான் பன்னெண்டு வருஷம் ஒரே ஸ்கூலில் படித்தேன். அந்த ஸ்கூலுக்கு நான் தினம் போகும்போது என் ஸ்கூலுக்கு அடுத்த வீடு இது. அந்த மனிதர்கள் எனக்கு பரிச்சயமானவர்கள், அந்த மண்ணும் எனக்கு பரிச்சயமானது. அதனால் எனக்கு சுவாரஸ்யம் அதிகமாக இருந்தது. நடுவில் எங்கள் பாட்டி ஆயா வீடு. அந்த பாட்டி ஆயா வீட்டில் எல்லா கதையும் சொல்லியிருக்காங்க, இவங்க வீட்டில் நடந்த கதையெல்லாம். அப்பப்போ எனக்கு படிக்கும்போது இன்னும் ஆர்வம் ஏற்பட்டுச்சு. ரொம்ப சுவாரஸ்யமாக படிக்க முடிந்தது. ஒரு நூறு ஆண்டு கால் டைம் மிஷினில் ஏறி ஒரு நூறு ஆண்டு காலம் பின்னோக்கி நாம் பயணித்தால் எப்படி இருக்குமோ அந்த சூழலை நம்மளுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறார் இன்பா சுப்பிரமணியன். இந்த சூழலை விட அந்த சூழல் சுகமளித்தது. ரொம்ப அற்புதமான சூழல். யாருக்கும் போட்டி இல்லை, பொறாமை இல்லை, நீ பெரியவனா நான் பெரியவனா கிடையாது. என் வேலையை நான் செய்கிறேன், நீ உன் வேலையை செய்கிற, நீ நல்லா செஞ்சினா உனக்கு பாராட்டு, நான் நல்லா செஞ்சா எனக்கு பாராட்டு. இப்படி தான் இருந்திருக்கு அந்த கதைகளில் எல்லாமே. இந்த கேரக்டர்ஸ் அத்தனையும் அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்கள், எண்பத்தாறு சாப்டரு. அவ்வளோ பிரம்மாண்டமாக கரிகாலன் அவர்கள் சொல்வார்களாம், இவ்வளோ பெரிய புஸ்தகம் நீ அடுத்தது எழுதிடாதீங்க, விற்கிறது கஷ்டமா இருக்குன்னு. நான் மட்டும்தான் சொல்றேன், இன்னும் பெரிய புஸ்தகமா இருந்தா கூட படிக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு. அவ்வளோ அற்புதமாக எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் நம்ம நகரத்தார் பெண்மணி என்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. இன்னைக்கு வந்து இந்த இன்பா சுப்பிரமணியன் ஆட்சியை வந்து பெருமைப்படுத்துறதுக்காண்டி உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஆண்களுக்கு இணையாக பெண்கள் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த பெண்களை பார்த்தாவே மிகப்பெரிய நம்பிக்கை தோன்றுகிறது. கரிகாலன் சொன்ன மாதிரி ஒரு புஸ்தகத்தை நீங்க படிக்கிறதுக்கு, ஒரு புஸ்தகத்தை கிஃப்ட் பண்றதுக்கு கண்டிப்பாக வாங்குவீர்கள் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு புஸ்தகமாவது வாங்குவாங்களான்னு நினைச்சோம். இப்ப கரிகாலன் சொன்னப்ப கிஃப்ட்டுக்கும் இன்னொரு புஸ்தகம் வாங்குவாங்கன்னு தோணுது. வாங்க வேண்டும். அவ்வளோ அற்புதமான புஸ்தகம். புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை, புள்ளி விவரங்களோடு சொல்கிறேன். அதில் உள்ள சின்ன சின்ன சில இதை மட்டும் நான் படித்ததை, நான் ரசித்ததை உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்க ஆசைப்படுகிறேன். இந்த காலத்தில் அண்ணன் தம்பி எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் வாழ்ந்தா தம்பிக்கு பிடிக்கல, தம்பி வாழ்ந்தா அண்ணனுக்கு பிடிக்கல. எல்லார் வீட்டுக்குள்ளேயும் இருக்கு. வெளியில சொல்றதுக்கு சில பேருக்கு தயக்கம், சில பேர் சொல்றாங்க, அவ்வளவுதான். ஒரு ஒரு வீட்டில், கோட்டையூர்ல ஒரு வீட்டில் அப்பத்தா இருக்காங்க. அப்பத்தாக்கு ரெண்டு பையங்க. அந்த ரெண்டு பையன்ல ஒரு பையன் இல்லை, ஒரு பையன் இருக்காங்க. அவங்களுக்கு புள்ள குட்டிங்கெல்லாம் இருக்கு. ராமையா அடைக்கப்பன்கிறது அவங்க பிள்ளைங்க. அந்த பெரியவருக்கு புள்ள இருக்கு. அந்த புள்ளையோட பே புள்ள வந்து பேத்தி, சின்ன புள்ள, கல்யாணம் ஆகி போயிட்டு கொஞ்ச நாளையில வீட்டுக்கு வந் வந்துடுது. அதுக்கும் அந்த பிள்ளையோட ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் இதுவாக ஏறுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய எடுக்கிக்கணும் எடுக்கிக்கணுன்னு தான் எழுதியிருப்பாங்க. அழகான சொல் வழக்கில்ல இதெல்லாம். வந்துடுது அந்த புள்ள. வந்தோடனே தன்னோட பேரன் பேத்தி மாதிரி இந்த இவங்க அப்பத்தா மீனாட்சியோட அப்பத்தா தன்னோட பேரன் பேத்தி மாதிரி வச்சிருக்காங்க. அந்த புள்ளையும் மீனாட்சிக்கு கல்யாணம் ஆக போகுது, மீனாவுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு எந்த ஒரு பொறாமையும் கிடையாது. அதை அழகா பார்த்து ரசிக்குது. அந்த மீனாக்காவுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இந்த புள்ள கொண்டு போய் கொடுக்குது. சரி, அடுத்தது வந்து நம்ம பினாங்கில் பொந்தியான்கிற இடத்துல தான் நிறைய பொட்டியடி இருந்திருக்கு. பொந்தியான்லேருந்து பினாங் வரணும். அதாவது கப்பல் அடி அங்கே தான் இருக்குது, கப்பல் அடி அங்கே தான் இருக்குது. கப்பல் அடிக்கு வர்றவங்க அங்கே இறங்கணும், போகிறவங்களும் அங்கே தான் போகணும் பினாங்க்கு. பினாங்கில் ஒரு நகர விடுதி இருக்குது. இன்றைக்கும் அந்த நகர விடுதி இருக்கான். கண்டிப்பாக போகிறவங்க அந்த நகர விடுதியை போய் பார்த்துட்டு வாங்க. அந்த கட்டடங்கள்கிட்ட நிறைய கதைகள் உண்டு. அந்த கட்ட கட்டடத்திற்கு நிச்சயமாக காதுகள் இருந்திருக்க வேண்டும். அத்தனை கதைகளையும் அந்த கட்டிடம் கேட்டிருக்கிறது. அங்கே போகிறவங்க வந்து அந்த நகர விடுதியில் தங்குவாங்க. அங்கேருந்து இந்த கோட்டையூர் வீட்டிலேருந்து ராமையா போகிறாங்க. ராமையா போனாதான் அடைக்கப்பன் வந்து வீட்டுக்கு வரலாம். ஏன்னா அண்ணன் போனாதான் தம்பி வரணும். அந்த வீட்டு கடை பொட்டியடி அவங்க பார்க்கணும். அடுத்த ஆளுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க நம்ம நகரத்தார. அதுதான் செந்தியண்ணன்னு ஒரு கேரக்டரு. இதில் இருக்க அத்தனை கேரக்டரும் நல்லவங்கப்பா. இன்னைக்கு நம்மளுக்குள்ளே நான் நல்லவனா நீ நல்லவனான்னு இருக்கோம். நம்மளும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்க கிடையாது. ஆனால் இந்த கேரக்டரில் அத்தனை பேரும் நல்லவங்களா இருக்காங்கங்கிறது தான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அண்ணன் போயிட்டாங்க, தம்பி வரணும். தம்பி வந்து அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்கு வர்றாங்க அந்த நகர விடுதிக்கு. நைட்டு பூரா தூக்கம் இல்லை. காலையில் போய் எல்லாரும் படுத்திருப்பாங்களாம். கீழே சமையல், மாடியில் எல்லாரும் தங்குற இடம். மொத்த பொட்டியடியும் மேலே இருக்கும், மொத்த பொட்டியடியும் கீழே இருக்கும். பகலில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போய் சாப்பிட்டு வருவாங்க. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா, இப்படிலாம் இருக்கும்னு. இதை படிக்கிறப்ப அவ்வளோ சுகமாக இருக்குது. இவ்வளோ ஒற்றுமையாக இருந்திருக்கோமே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சுகம் நம்மளுக்கு இருக்குது. அந்த பொட்டியடி இவங்க கிளம்பி போகணும். காலையில் ஏர்லியாக எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் கீழே எப்படி போகிறாங்கன்னா, மற்ற பொட்டியடி ஆட்களுக்கு வந்து சத்தம் கேட்டு எழுந்தா எழுந்துராம எதவா போகிறாங்களாம். ஆ மரப்படி மரப்படி சத்தம் கேட்கும். மற்றவங்க யாருக்கும் தொந்தரவு கொடுக்க கூடாதுங்கிறப்ப இன்னைக்கு வந்து நம்ம படுத்திருக்கும் போது அன்னை வீடு படுத்திருந்தா டங்கு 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 டங்குன்னு தான் நடந்து போவோம். இந்த சத்தம் கேட்டு அவங்க எந்திரிக்கணும்னு.
தொந்தரவே எவ்வளோ பெரிய உயர்ந்த பண்பு அது. சத்தமே இல்லாமல் கீழே இறங்கி போய் குளிச்சு, பல் விளக்கி குளிச்சு, அதுக்குள்ளேயும் போய் அடுத்த ஆள் செந்தி அண்ணன் போய் காடி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. காடின்னா டாக்ஸி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. கீழே போகிறாங்க. பினாங்கில் பினாங் வந்து த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி மைலு. காலையில் கிளம்புனா சாயங்காலம் தான் போய் சேர முடியும். இங்கே போயிடுறாங்க. போய் அங்கே மகம கட்டுனா தங்குறதுக்கு சார்ஜ் இல்லை போல் இருக்கு. க மகம கட்டுனா சாப்பாடு உண்டு. காலை பலாரம் மத்தியான சாப்பாடு. இவங்க பலகாரத்தை எல்லாம் எழுதியிருக்கிறத பற்றியான இன்றைக்கும் ஆசை வரும். திரட்டு பா த திரட்டு வெள்ளை பணியாரத்துக்கு திரட்டு பால் தான் தொட்டு சாப்பிட்ருக்காங்க. அப்படி நம்மளுக்கு வாயில் எச்சி ஊறிடும். அவ்வளோ பிரமாதமான வசதி, அவ்வளோ அருமையாக சாப்பிட்ருக்காங்க. வெஞ்சனம் குழம்புலாம் கே இதில் ப எழுதியிருக்கிறத பார்த்தீங்கன்னா அப்படி வெ வெண்டைக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் துவட்டல், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படி ஆசையாக வருது. இன்றைக்கி எல்லாம் கூட்டுன்னு சொல்கிறோம், போ வேறு வேறையாக வந்துருச்சு, ஃப்ரை பண்ணுறோம், அது இதுன்னு சொல்கிறோம் நம்ம. அவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க. போயாச்சு, சாப்பாடெலாம் ஆர்டர் பண்ணியாச்சு. ரெண்டு நாளைக்கு அண்ணன் வரப்போகிறாங்க, காத்துட்ருக்காங்க. கப்பல் வந்து நின்றுச்சு. அங்கே போய் வர்றாங்க. அடைக்கப்பனுக்கு கண்ணில் திரை நீர் திரையிடுகிறதாம். அண்ணனை பார்க்க இத்தனை மாதம் கழித்து அண்ணன் வராங்க பார்க்கறதுக்கு கண்ணில் வந்து நீர் திரையிடுகிறதாம். அப்படி போய் வந்த உடனே அண்ணனும் தம்பியும் கட்டி தழுவி, இன்னைக்கு எந்த அண்ணனும் எந்த தம்பியும் கட்டி தழுவுறதில்லை, அது ஒரு மிகப்பெரிய குறைபாடு. அப்படி கட்டி தழுவி பிடிச்சிட்டு வரா வராங்க. காரில் கார் வந்து நிற்கிது. சாமான்லாம் ஏற்றியாச்சு. சாமான் தனக்கு மட்டும் தான் தம்பிக்கு மட்டும் கொண்டு வர்றதில்லை. அந்த பொட்டியடியில் இருக்கக்கூடிய அத்தனை நகரத்தார்களுக்கும் அவங்கவுங்க வீட்டிலேருந்து எல்லாம் சாமான் கட்டி கொடுத்து விட்றாங்க. எல்லாம் ஏற்றியாச்சு வண்டியில். காரில் வந்து அடைக்க பெச்சிட்டியாருக்கு கால் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகி அப்போ தான் சரியாக இருந்திருக்கு. அதனால மின் சீட்டு சௌரியமாக இருக்கும்னு மின் சீட்டில் உட்கார வச்சிடுறாங்க. டிரைவர் ஓட்டுறாரு. செந்தி அண்ணனும் ராமையாவும் பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க. அப்போ தார தாரையாக ஊற்றுது கண்ணீர் ராமையாவுக்கு. அப்போ பின்னாடி இருந்துட்டு அடைக்க இல்லை அடைக்கப்பண்ணனுக்கு கண்ணீர் வருது. ராமையா சொல்கிறாங்க, இப்படி அழுகக்கூடாதுப்பா, சமாதானம் ஆயிக்க, இவ்வளோ அழுகிறியே அழுகாத, நான் தான் வந்துட்டேனே அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, மீனா இங்கே எவ்வளோ சமத்தா இருக்கு தெரியுமா அப்படின்னோடனே அடைக்கப்பனுக்கு கண்ணீரோ கண்ணீரோடு சேர்ந்து சிரிப்பு வருது. பின்னாடி திரும்பி அண்ணன்ட்ட கேட்குறாங்க, மீனா என்னெல்லாம் பண்ணுறா அண்ணே அப்படின்னு கேட்குறாங்க. மீனா நல்லா இருக்காளா, எப்படி இருக்கா, என்ன ஏதுன்னெலாம் கேட்டு விசாரிச்சோன்னே அடைக்கப்பண்ண ஒரு நிமிஷம் வண்டியை நிப்பாட்ட சொல்லி, அந்த டிரைவரை வந்து கீழே இறங்க சொல்லி, செந்தியனை கூட இருக்க செந்தியண்ணனை கொஞ்சம் இறங்கி நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை இறங்கி சொல்லி, அண்ணன் முன்னாடி டிரைவர் சீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு தம்பி கையை பிடிச்சிட்டு, அண்ணன் என்ன நினைக்கிறாங்கன்னா பசி, ஏன்னா கப்பலில் அஞ்சு நாளைக்கு உணவு கிடையாது, சத்து மாவும் மாவுருண்டையும் தான், அதைத்தான் அஞ்சு நாளும் சாப்பிட்டு வரணும் தண்ணியை குடிச்சிட்டு. இங்கே இறங்கினோன்னு பசிக்கும்ல, அதனால இங்கேருந்து போகும்போதே இட்லி பலகாரம்லாம் ரெடியாக வைக்க சொல்லிட்டு போயாச்சு. ஹாட் பேக் ஹாட் பாக்ஸ் இருக்காது, அதனால சுட சுட இந்த டைமில் வருவோம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு போயாச்சு. அது வர்றதுக்குள்ளேயும் நம்மளுடைய பசியை காட்டிலும் அவருடைய மனப்பசி, தம்பியோட மனப்பசி அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த டிரைவரையும் அந்த கூட வந்த செட்டியாரையும் இறக்கி விட்டு பக்கத்துல போய் தடவி கொடுத்து ஆறுதல் சொல்றாராம். எத்தனை ஒரு அழகான பண்பு! இதை எவ்வளோ அழகா எழுதியிருக்காங்க, அற்புதமா எழுதியிருக்காங்க. இன்னொன்னு சொல்றேன் அடுத்ததா, அதாவது கடல் கடந்து போற ஆம்பளைங்களுக்கு வந்து இங்கேருந்து அனுப்பக்கூடிய ஆச்சிங்க, ஆத்தா அப்பச்சி அனுப்பக்கூடிய இந்த கடதாசி தான் அவங்கள குடும்பம் நடத்த வைக்குமா. அங்கே இங்கேருந்து போகிறப்ப புள்ள பிறந்திருக்கும், அந்த புள்ள வந்து தவக்க ஆரம்பிச்சிருக்கு, நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள பையன் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள பொண்ணுக்கு பாடம் சொல்ல ஆசிரியர் வர்றாரு, வாத்தியார் வர்றாரு. அதுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய பொண்ணு சமயத்தக்கன இருக்கு, இன்னொன்று இன்னொரு பொண்ணு கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கடதாசி எழுதும்போது அந்த நினைவுகளோடையே பயணிப்பாங்களாம் அந்த ஒரு மாசம் பூரா அடுத்த கடிதம் வர்ற வரைக்கும். அந்த நினை இப்படிதான் ஒரு எழுத்தாளர் எழுதுவாங்க. நம்மளா இருந்தா கூட அப்படிதான் எழுதுவோம். ஆனா அக்கா எப்படி எழுதியிருக்காங்க தெரியுமா? அந்த கடிதத்துல இருக்கக்கூடிய உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் அவர்களை உசுரை புடிச்சுக்கிட்டு வாழ வைக்குதான் அப்படின்னு எழுதியிருக்காங்க. நம்ம சாதி ஜனங்களை விட்டு தனியா போய் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த கடதாசி, இந்த ஊர்த்தாக்கள், இந்த இந்த வாழ்வு முறைகள் தான் அவங்கள வந்து பச்சை பசேல்னு வதங்காம வதங்கிராம பச்சை பசேல்னு உயிர் போட வாழ வைக்குமா அப்படின்னு எழுதியிருக்காங்க இவங்க. எவ்வளோ அழகான எழுத்தோவியம் இல்லை? அப்படி அழகா எழுதுனதுனால தான் இப்படி படிக்க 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 சுவையாக இருந்தது.
அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, காற்று மழையும் அது கொண்டு வர்ற இந்த வாசனையும் மனசுக்கு ரொம்ப சுகமாக இருக்கு. அதில் இந்த மீனா மக மீனா விடுற மூச்சு காத்தும் அது கலந்து வர்றதுனால சுகம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு மூச்சை இழுத்து விடுவாங்களாம். பாசத்துக்கு இதைய இதை விட எதையாவது அடையாளம் சொல்ல முடியுமா? எவ்வளோ அழகான பாசம், பாசத்தை பாசத்தின் வெளிப்பாடு இது. அப்படி இருப்பாங்களாம். அதே மாதிரி எனக்கான டைம் எவ்வளவு சொல்லிட்டே போகலாம். எனக்கான டைம் இருக்கா? ரெண்டு இது சொல்லலாமா? ஓகே. அப்புறம் நான் இதில் கோயம்புத்தூரில் பேசும்போது இந்த முட்டைச்சோவரை பற்றி சொன்னேன். ஆனால் அங்கே பேசுனதை இங்கே பேசக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அந்த முட்டைச்சுவரை பேசும்போது நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது போல் இருக்கு. முட்டை பாலிஷு, முட்டை பாலிஷு, முட்டை சுவருன்னு சொல்லுவோம்ல. அதனால சில ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அந்த முட்டை பாலிஷை பற்றி சொல்லுங்க ஆச்சின்னு சொன்னாங்க. அதனால அதை பற்றி சொல்கிறேன். இந்த முட்டை பாலிஷுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த முட்டை பாலிஷில் போய் கன்னத்தை உரசி உரசி அந்த அந்த கூலாக இருக்கும், நம்மளுக்கு விளையாடி இருக்கோம், ரொம்ப சுகமாக இருக்கும் அது. அந்த முட்டை பாலிஷ் எப்படி பண்ணுவாங்கன்னா, கட்டட வேலை பார்க்குற சித்தாள்க வந்து முட்டையை லாவகமாக எடுத்து முட்டையை உடைச்சு வெள்ளைக்கருவை தனியாக ஒரு குழுதாடியில் ஊற்றிப்பாங்களாம். மஞ்சக்கருவை வந்து தனியாக எடுத்து ஒரு மஞ்சட்டியில் வச்சுப்பாங்க, சேர்த்துப்பாங்க. மஞ்சக்கருவோட வெள்ளைக்கரு சேர்ந்துச்சுன்னா சுவரு நிறம் மாறி போயிரும்னு செட்டியார் வந்தால் கோச்சுக்குவாங்க. அந்த மஞ்சக்கரு தனியாக பிரித்து எடுத்த மஞ்சக்கருவை கட்டட ஆளுகளுக்கு சாப்பிட்றதுக்கு பொரிச்சிருவாங்க, மத்தியான சாப்பாட்டுக்கு பொரிச்சிருவாங்க. நல்லா கட்டி சுண்ணாம்பு வாங்கியாந்து கடுக்கா தண்ணி ஊற்றி இந்த முட்டை வெள்ளையை நல்லா அடித்து, இந்த ப்ராசஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும் போல் இருக்கு, நல்லா இந்த முட்டை வெள்ளைக்கருவை நல்லா அடித்து கருமஞ்சாறு கருமஞ்சாறு ஊற்றி செக்கில் போட்டு மாட்டை பூட்டி இழுத்து ஓட்டுனா சும்மா வெண்ணையா திரண்டு வரும், வெள்ளைக்காரன் மார்பிள் கல் தோத்து போகும்னு எழுதுறாங்க இவங்க. இந்த பிளாஸ்டரி ப்ராசஸை இவ்வளோ அழகாக யாரால எழுத முடியும்? அதாவது சொற்கள் குவிந்து கிடக்கு. இப்போ நிறைய நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு உணவு தானியங்கள் நிறைய இருக்கு. அரிசி இருக்கு, பருப்பு இருக்கு, சோளம் இருக்கு, கேப்பை இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த ப்ராசஸ் அதை தானாக சாப்பிட்டா ருசிக்குமா? ப்ராசஸ் பண்ணி சாப்பிடணும்ல. அந்த ப்ராசஸ் சொற்கள் கொட்டி கிடக்கிறது.
எழுத்துக்கள் குவிந்து கிடக்கிறது. ஆனால் அதை அழகாக எடுத்து கொறுத்து சொல் வடிவமாக்கி ஒரு அற்புதமான நூலை உருவாக்கி இருக்கிறார் இன்பா சுப்பிரமணியன். அந்த நூலை அத்தனை பேரும் படிக்க வேண்டும், அத்தனை பேரும் ரசிக்க வேண்டும். அடுத்த முறை என்னோடு சேர்ந்து சில பெண்களும் பேச வர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரே ஒரு வேண்டுகோள், கல்யாணம், மகளுக்கு கல்யாணம் ஜான்வரி முப்பத்தி ஒன்னாம் தேதி வச்சிருக்கு. எல்லாரும் நகரத்தார் சங்கத்துல இருந்து, நகரத்தார் சங்கத்துல நகர மதுரையில இருக்கக்கூடிய நகரத்தார்கள் அத்தனை பேரும் திருமணத்தில் கலந்து கொண்டு ரோஜா, மகள் ரோஜாவை வாழ்த்த வேண்டும் என்று உங்களிடம் ஒரு வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாவலின் கருத்துக்களை துல்லியமாய் பதிவு.